2005 வெளியான அந்நியன் திரைப்படத்தில் அம்பி, அந்நியன், ரெமோ ஆகிய மூன்று கதாபாத்திரத்தில் நடிகர் விக்ரம் அவர்கள். அம்பியின் ஃப்ரெண்டாக மறைந்த நடிகர் விவேக் அவர்கள். டிசிபி கதாபாத்திரத்தில் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள். மனநல மருத்துவராக நடிகர் நாசர் அவர்கள். சதாவின் அம்மாவாக ஜானகி கதாபாத்திரத்தில் நடிகை ஸ்ரீரஞ்சினி அவர்கள். சிறுவயது அம்பியாக நடிகர் விராஜ் அவர்கள். நந்தினி கதாபாத்திரத்தில் நடிகை சதா அவர்கள். சதாவின் அப்பா கதாபாத்திரத்தில் நடிகர் மோகன் வைத்யா அவர்கள். டிடிஆர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மனோபாலா அவர்கள். பொன்னம்பலம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கலாபவன் மணி அவர்கள். அம்பியின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை சாந்தி வில்லியம்ஸ் அவர்கள். அம்பியின் அப்பாவாக பார்த்தசாரதி கதாபாத்திரத்தில் நடிகர் நெடுமுடி வேணு அவர்கள். அம்பியின் தங்கையாக வித்யா கதாபாத்திரத்தில் நடிகை திவ்யா நாகேஷ் அவர்கள். அம்பியின் பாட்டியாக நடிகை வத்சலா ராஜகோபால் அவர்கள். ராமநாதன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கொச்சின் ஹனீபா அவர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.